ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்தால் டேக் ப்ராடக்ட், அதாவது அஃபிலியேட், உங்களுடைய வீடியோக்களில் ஏதாவது ப்ராடக்டை டேக் பண்ணி அது யாராவது உங்கள் வியூவர்ஸ் பை பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு சின்ன தப்பு மட்டும் செய்யாதீங்க. உங்கள் வீடியோ எது ரிலவெண்ட்டாக இருக்கோ அது ரிலவெண்ட்டான டே ப்ராடக்டை மட்டும் டேக் பண்ணுங்கள். சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் நான் இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதில் நான் ஒரு சாம்பார் பொடியையோ ஒரு ஒரு குக்கிங் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராடக்ட்டையோ டேக் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அது இர்ரல் இர்ரெலவெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. ஏன்னா இது வந்து நான் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குறேன், குக்கிங் வீடியோ கிடையாது. ஒரு விஷயம் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மானிட்டைசேஷன் சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வீடியோக்களில் எப்படி இன்வாலிட் கிளிக் ஆக்டிவிட்டி இருக்கோ அது மாதிரி ப்ராடக்ட்லேயும் இருக்குது, அஃபிலியேட்லேயும். ப்ளஸ் இன்னொரு அப்டேட்டும் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பர்டிகுலராக ஒரு வீடியோவுக்கு காப்பி ரைட்டு கிளைமோ இல்லை ஸ்ட்ரைக்கோ வந்துருச்சுன்னா அந்த வீடியோவில் ப்ராடக்ட்டு டேக் ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ண முடியாது அப்படின்ட்டுருக்காங்க. புதுசாக நியூ அப்டேட்டு கிரியேட்டர் இன்சைடரில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அப்டேட் தான். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவுக்கு ரிலவெண்ட்டான ஒரு ப்ராடக்ட்டை மட்டும் டேக் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், நாலாயிரம் வாட்சர்ஸ் வேணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் தான். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? உங்களுக்கு யூடியூப் ரிலேட்டடாக எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.